koppiyam உண்மையும் பின்னணியும்.
திருநின்றவூரில் நடந்த ஒரு கொலை வழக்கில் கைதான தந்தையை மீட்க சிறையிலிருந்து வெளியே வந்த மூன்றாவது நாள்லேயே தனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் வீட்டிலேயே திருட்டில் ஈடுபட்ட இளைஞரை போலீசார் கைது பண்ணாங்க. அவற்றிருந்து திருடு போன நகைகளை மீட்ட பரபரப்பான ஒரு சம்பவத்தோடு கோவில் உண்டியலை திருடணும் அப்படிங்கிறதுக்காக கையை உள்ள நுழைச்சப்போ திருடனின் கை உள்ளேயே சிக்கிடுச்சு. நைட்டு முழுக்க உண்டியலோடவே இருந்து பொதுமக்கள்கிட்ட சிக்கிய வேடிக்கையான திருட்டு சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
திருநின்றவூரில் தாசர் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வரும் கிருபைஜானின் வீட்டில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி காலை வழக்கம் போல இருவரும் பள்ளிக்கு சென்றுவிட்டு மதிய உணவு இடைவேளையில் வீட்டிற்கு வந்திருக்கின்றனர். அப்போது வீட்டின் பின்பக்க கதவு உடைக்கப்பட்டு பீரோவில் வைக்கப்பட்டிருந்த நகை, வெள்ளி பொருட்கள் மற்றும் அறுபதாயிரம் ரூபாய் பணம் திருடு போனது தெரிய வந்தது. இதையடுத்து திருநின்றவூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் நடத்திய விசாரணையின் பொழுது ஒரு சிறுவன் கை பையுடன் நடந்து சென்றது பதிவாகியிருந்தது. இதையடுத்து அந்த சிறுவன் குறித்து போலீசார் விசாரித்த பொழுது திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டது திருநின்றவூர் பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்த சத்யா என்ற இளைஞர் என்பது தெரிய வந்தது. பின்னர் அவனிடம் போலீசார் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் பல சுவாரஸ்யமான தகவல் போலீசாருக்கு கிடைத்தது. அதில் கைது செய்யப்பட்ட சத்யா கடந்த மாதத்தில் தான் திருநின்றவூர் பகுதியில் வீட்டை உடைத்து திருட்டில் ஈடுபட்டதற்காக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பட்ட அதே நாளில் சத்யாவின் தந்தையும் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் சிறைக்கு சென்ற சத்யா மூன்று நாட்களில் வெளியே வந்து கொலை வழக்கில் சிறை சென்றுள்ள தந்தையை எப்படியாவது சிறையிலிருந்து மீட்க வேண்டும் என்பதற்காக யாரும் இல்லாத வீட்டை குறிவைத்த பொழுது தனக்கு பள்ளியில் பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் வீட்டிலேயே கை வைத்து சிக்கியது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து அவனிடமிருந்து நகை, பொருட்கள், பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்த திருநின்றவூர் குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.
திருடுவது அப்படிங்கிறது வந்து இந்த சமூகம், மாணவர்கள் எதை நோக்கி போயிட்டுருக்கிறாங்க, எதிர்காலம் எப்படி இருக்குது, இதற்கான தீர்வுகள் என்னென்ன வேணும் அப்படின்னு யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பள்ளிகளில் மாணவர்களுக்கு நீதி போதனை வகுப்புகள் அப்படியெல்லாம் நிறைய வைக்கிறாங்க. சட்டங்கள் கடுமையானா குற்றங்கள் குறையும்னு சொல்கிறாங்க. ஆனால் சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டும் குற்றங்கள் குறையலன்னு சொன்னால் காரணம் என்னவா இருக்குன்னு சொன்னால், பள்ளிகளிலே பல வகுப்புகள், அதாவது நீதி போதனை வகுப்பு நடத்துகிறாங்க, ஃபிசிக்கல் எஜுகேஷன் நடத்துகிறாங்க, உடல் தகுதிக்கான வகுப்புகள் இதெல்லாம். என்னுடைய கருத்து, ஒரு வழக்கறிஞராக என்னுடைய கருத்து, இந்த தேசத்தை ஆள்கின்றவர்களுக்கும், சட்டத்தை ஏற்றுகின்றவர்களுக்கும், ஆள்கின்ற அரசாங்கங்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னன்னு சொன்னால், பள்ளிகளில் சட்டம் குறித்த விழிப்புணர்வு, இந்தந்த தவறுகளை செய்தால் இந்தந்த தண்டனைகள் கிடைக்கும், இத்தனை நாட்கள் சிறையில் இருக்க வேண்டி வரும், இந்த தவறுகளுக்கு இந்த தண்டனைகள், அதனால் நம்ம குற்றம் செய்யாமல் இருக்கணும், தவறு செய்யாமல் இருக்கணும், சட்டத்தால் தண்டிக்கப்படாமல் இருக்கணும், சட்டத்தால் தண்டிக்கப்பட்டால் என்ன ஏற்படும் அப்படிங்கிறத இந்த மாதிரி குற்றம் சாட்டப்பட்டு நிரூபிக்கப்பட்டு சிறையில் தண்டனை அனுபவித்து வெளியிலே வந்து திருந்தி வாழ்கிற நபர்களை வைத்து பள்ளிகளில் அந்த மாதிரி சட்டம் குறித்து விழிப்புணர்வு, எங்களை போல வழக்கறிஞர்களை வைத்து நீதி போதனை வகுப்புகள் மாதிரி சட்டம் குறித்த விழிப்புணர்வு வகுப்புகளை நடத்தினா இது போன்ற குற்றங்கள் தவிர்க்கப்படும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
இதேபோல் தெலுங்கானா மாநிலம் காமாரெட்டி மாவட்டத்தில் உள்ள ராமேஸ்வரா ராப்பள்ளி கிராமத்தில் உள்ள ஒரு கோவிலில் வேலை செய்து வந்தவருக்கு அம்மனுக்கு பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தும் பணத்தை உண்டியலில் இருந்து திருட வேண்டும் என்ற விபரீத எண்ணம் ஏற்பட்டது. இதன் பலனாக கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு இரவு யாருக்கும் தெரியாமல் உண்டியலின் வாய்ப்பகுதியை சேதப்படுத்தி அதன் உள்ளே தனது கையை விட்டு திருட முயன்றிருக்கிறார். ஆனால் அவருடைய போதாத காலம் உண்டியலுக்குள் சென்ற கையை மீண்டும் எடுக்க முடியாமல் போனதால் சம்பவத்தன்று இரவில் இருந்து அடுத்த நாள் காலை வரை கையை உண்டியலில் இருந்து வெளியே எடுக்க இயலாமல் இரவு முழுவதும் திண்டாடி கொண்டிருந்திருக்கிறார். இதையடுத்து அடுத்த நாள் காலையில் அங்கு வந்த பக்தர்கள் சுரேஷ் நிலையை பார்த்து என்ன நடந்திருக்கும் என்பதை யூகித்து போலீசாருக்கு தகவல் அளித்தனர். இதையடுத்து போலீசார் அவனை கைது செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இனி வரும் தலைமுறைக்காவது, இனி வரும் காலங்கள்லையாவது தலைமுறை அடுத்த தலைமுறையாவது குற்றம் செய்யாதவர்களா, நல்லவர்களா, நேர்மையானவர்களா, சட்டத்தை மதிக்கக்கூடியவர்களா. ஏன்னா சட்டத்தை மதிக்கக்கூடிய மாண்பு இருந்தால் தான் அந்த தேசம் சரியான திசை நோக்கி போவோம். சட்டம் வந்து மதிக்கப்படலைன்னு சொன்ன, இப்போ ரோட்டில் போகிறோம், சிக்னல் போடுறாங்க, நிற்கணும் அப்படின்ற எண்ணம் வரணும். நிற்கலைன்னா தண்டிக்கப்படுவோன்ற பயம் வரணும். அப்போது சட்டத்தை மதிக்கணும். அப்போ சட்டத்தை மதித்து நின்னா தான் சிக்னல் ஒழுங்காக போக முடியும், விபத்துகளை தவிர்க்கும். இப்போ இது நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைக்கு எல்லா இடத்துலையும் நம்ம அந்த மாண்புகளை மதித்து நம்ம ஒரு சுய ஒழுக்கத்தோடு, இப்போ ஒரு ரேஷன் கடைக்கு போகிறோம், ஒரு க்யூவில் நிற்கிறான், ஒரு சினிமா தேட்டருக்கு போகிறான், க்யூவில் நிற்கிறான். அந்த க்யூவில் நிற்காம இல்லை ஒரு கோயிலுக்கு போகிறான், நான் விஐபி நேராக போய் சாமியை கும்பிட்டுருவேன், அப்படி இல்லாமல் எல்லாரும் வரிசையில் நிற்கிறான், நம்மளும் நின்று அந்த வரிசையில் போன அந்த தார்மீக மாண்பு இதுதான் சட்டத்தை மதிக்கக்கூடிய அந்த மாண்பை ஏற்படுத்தும். இன்னொன்று, ஸோ இந்த மாதிரியான குற்றவாளிகள்லாம் த தவிர்க்கப்பட வேண்டும்னு சொன்னால் அவர்கள் சட்டத்தை மதிக்கக்கூடிய அந்த நிலைக்கு அவர்களை கொண்டு வரணும். அவர்களை அந்த மனநிலையை அந்த மாற்றம் செய்யணும். அதுக்கு வந்து அவர்களுக்கு உரிய நீதி போதனை வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும். இனியாவது அவர்கள், ஏன்னா வயசில் ஐம்பது அறுபது வயசு மேலே வந்துட்டு இருப்பான், நாற்பது ஐம்பது வயசு இருப்பான். ஸோ சிறு வயதில் ஒரு ஐந்தாவது பள்ளி படிப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் சட்டம் சம்பந்தப்பட்ட பாடத்திட்டங்களை வைத்து இந்த தவறுக்கு இந்த சட்டத்தைப்படி தண்டனை கிடைக்கும் அப்படின்ற அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.